செய்ய தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் கோராட்டமே எனதையனே கொண்டாடும் என் கூட்டமே.
ஏ செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானனே நானே நன்னாம்.
ஏ
ஓ தன்னானாம் நானனே நானே நன்னாம்.
செய்ய பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம் என் சபையோரே பார்த்து மகிழ்ந்திடுவீர்.
ஏ செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானனே நானே நன்னாம்.
ஏ
ஓ தன்னானாம் நானனே நானே நன்னாம்.
செய்ய பாடிய பாடலில் பழுது தவறு இருந்தால் பார்த்து வந்து அருள்வீரே என் சபையோரே பார்த்து வந்து அருள்வீர்களே.
ஏ செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானனே நானே நன்னாம்.
ஏ
ஓ தன்னானாம் நானனே நானே நன்னாம்.
செய்யக்கூடிய கூட்டமதில் கும்மியாட்டம் வைத்து நாங்கள் குதித்து விளையாடுவோம் என் சபையோரே கும்பிட்டு மகிழ்ந்திடுவோம்.
ஏ செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானனே நானே நன்னாம்.
ஏ
ஓ தன்னானாம் நானனே நானே நன்னாம்.
செய்யர் ஏறாத மலையேறி ஏழை உனக்காக காலாலே நடந்து வந்தோம் எனதையனே கால்வலியை தீர்த்து வைப்பாய்.
ஏ செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானனே நானே நன்னாம்.
ஏ
ஓ தன்னானாம் நானனே நானே நன்னாம்.
செய்ய சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகம் காணுதையா எனதையனே உள்ள முருகுதையா.
ஆ செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானனே நானே நன்னாம்.
ஏ
ஓ தன்னானாம் நானனே நானே நன்னாம்.
செய்ய ஐயா பழனியிலே அன்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக வேலவனே எங்களை ஆதரிக்க வேண்டுமையா.
ஏ செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானனே நானே நன்னாம்.
ஏ
ஓ தன்னானாம் நானனே நானே நன்னாம்.
செய்ய பாலில் தலை முழுகும் பழனிமலை நாதனை பாடியே ஆடி வாரோம் எனதையனே பாவவினை தீர்த்து வைப்பாய்.
ஏ செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானனே நானே நன்னாம்.
ஏ
ஓ தன்னானாம் நானனே நானே நன்னாம்.
செய்ய தேனில் தலை முழுகும் தென்பழனி நாதனை தேடியே பாடி வாரோம் எனதையனே தீவினையை தீர்த்து வைப்பாய்.
ஏ செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானனே நானே நன்னாம்.
ஏ
ஓ தன்னானாம் நானனே நானே நன்னாம்.
செய்ய தன்னானம் நானானம் நானே நானானம் நானே நானே நன்னாம்.
ஓ தன்னானாம்
ஓ தன்னானாம் நானே நானே நன்னாம்.
செய்ய தன்னானம் நானானம் நானனே நானானம் நானே நானே நன்னாம். ஓ தனானாம் நானே நானே நன்னாம்.